விஜயுடன் சேர்ந்தால் துணை முதல்வர் பதவியாவது கிடைக்கும். பாஜகவுடன் சேர்ந்தால் எதிர்க்கட்சி தலைவர் கூட இல்லை. மீண்டும் ஒரு தோல்வியை EPS தாங்க முடியாது. தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி சூடுபிடித்துள்ளது. திமுகவின் வலுவான கூட்டணிக்கு எதிராக அதிமுக தனது நிலையை தக்க வைத்துக் கொள்ள போராடி வருகிறது. இந்த சூழலில் அதிமுக பொதுச்செயலாளர் edappadi palanisamy நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைத்து விஜய் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு தானே துணை முதல்வர் பதவி ஏற்கலாம் என்ற ஒரு அரசியல் கணிப்பு தற்போது வட்டாரங்களில் தீவிரமாக விவாதிக்கப்படுகிறது. பாஜக தவிர வேறு எந்த முக்கிய கட்சிகளும் கூட்டணிக்குள் வராத விரக்தியே இத்தகைய ஒரு முடிவை edappadi palanisamy எடுக்க தூண்டலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் பாஜக தவிர வேறு எந்த பெரிய கட்சிகளும் இணைய ஆர்வம் காட்டாத நிலையில் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி கூட இழக்க நேரிடும் என்ற அச்சம் edappadi palanisamy தரப்பில் நிலவுவதாக கூறப்படுகிறது. 2024 தேர்தலில் 40 தொகுதிகளையும் இழந்தது போல் இந்த முறையும் பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டால் தனது அதிமுக பொதுச்செயலாளர் பதவிக்கு கூட ஆபத்து ஏற்படலாம் என்ற அச்சம் EPSக்கு உள்ளது. இந்த சூழலில் விஜயுடன் கைகோர்க்க ஒரு அரசியல் தேவை உள்ளதாக கூறப்படுகிறது. தனது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முதல்வர் பதவியை edappadi palanisamy விட்டுக் கொடுத்து ஓ பன்னீர்செல்வம் துணை முதல்வராக இருந்தார். அதேபோல எதிர்காலத்தில் தனது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள விஜய் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு தான் துணை முதல்வர் பதவி ஏற்க edappadi palanisamy யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. பாமக, மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் திமுக கூட்டணியில் நீடிப்பதால் அதிமுக தனித்து செல்லும் பட்சத்தில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படலாம் என்ற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயுடன் இணைவது திமுகவுக்கு ஒரு வலுவான மாற்றாக தங்களுக்கு நிலைநிறுத்திக் கொள்ள உதவும். அரசியல் நோக்கத்தின் கூற்றுப்படி edappadi palanisamy உடனடியாக இந்த முடிவை அறிவிக்க மாட்டார். டிசம்பர் மாதம் வரை காத்திருந்து அரசியல் சூழலை உன்னிப்பாக கவனித்து அதன் பிறகு விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு துணை முதல்வர் பதவி பெற சம்மதிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.